நான் ஃபஸ்ட் டைம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இப்படி தான் செஞ்சேன். ஒரு பாத்திரத்தில் மூணு கத்திரிக்காவை எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் பூண்டு, வெங்காயம், மிளகு சீரகம், ஒரு தக்காளி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தேங்காய், இது எல்லாத்தையுமே எண்ணெயில் வதக்கிட்டு மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இப்போ வேறு ஒரு சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிட்டு ஒரு தக்காளி சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து குழைய வதக்கிக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கணும். இப்போ தேவையான அளவு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து புளி வந்து கரைச்சி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் வதக்கி வச்ச கத்திரிக்காவையும் சேர்த்து திரும்பவும் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விட்டுட்டு கடைசியாக இறக்குற டைமில் கொஞ்சமாக வெல்லம், கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து இறக்குனா சூப்பராக வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.